வணக்கம். தமிழ் சினிமா நடிகை ஒருத்தரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் விஜய் நடித்து வெளிவந்த பூவே உனக்காக இந்த படத்தில் விஜய் காதலிக்கிற பெண்ணா நடித்தவங்க தான் அஞ்சு அரவிந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் கேரளாவில் பிறந்த இவங்க மலையாளத்தில் குழந்தை நட்சத்திரமும் அறிமுகமானாங்க. தமிழில் பூவே உனக்காக, அருணாச்சலம், ஒன்ஸ் மோர் போன்ற படங்கள் நடித்தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவரது சொந்தக்காரர் தேவராஜா என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. திரும்பவும் மலையாள படங்களை நடிக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் பெங்களூரை சேர்ந்த தொழிலதிபர் வினய் சந்திரனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்கு. மலையாள படங்கள் மட்டும் இல்லாமல் முப்பத்தஞ்சு சீரியலும் நடிக்கிறாங்க. தமிழில் ஆக்ரான்னு ஒரு சீரியல் நடிக்கிறாங்க. திருப்புலானி என்ற இடத்துல இப்போ குடும்பத்தோட வசிச்சுட்டு வராங்க. அழகிய தமிழ் மகள் என்ற சீரியல்லையும் இப்போ நடிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.